அன்பு நேயர்களே அனைவருக்கும் வணக்கம். இன்று நாம் காணவிருப்பது எம்பெருமான் ஈசன் உமையம்மையோடு ஐக்கியமான ஆடி மாதம் மற்றும் வேப்பமரம் பூமியில் உருவான புராண கதை தெரியுமா? எனவே இக்காணொளியினை அனைவரும் முழுமையாக கேளுங்கள், வாருங்கள். வேப்பமரம் பூமியில் உருவான வரலாற்று கதை. தமிழ் மாதங்களில் நான்காவது மாதமாக வருவது ஆடி மாதம். சூரியன் நான்காவது ராசியான கடக ராசியில் பயணம் செய்யும் மாதம் இது. இந்த மாதத்தில்தான் அம்மன் கோவில்களில் பண்டிகைகள் களை கட்டும். ஆடி அமாவாசை தொடங்கி ஆடிப்பூரம், ஆடிப்பெருக்கு, ஆடி தபசு என ஆடி மாதத்தில் திருவிழாக்கள் களை கட்டும். அம்மன் கோவில்களில் வேப்ப இலைகள் தோரணங்களாக நிறைந்திருக்கும். ஆடி என்பது எப்படி வந்தது என்று ஒரு புராண கதை உள்ளது. ஆடி மாத புராண கதை. எம்பெருமான் ஈசன் தனிமையில் இருப்பதை அறிந்த ஆடி என்னும் தேவகுல மங்கை பாம்பு உருவம் எடுத்து கைலையின் உள்ளே யாரும் அறியா வண்ணம் நுழைந்தாள். பிறகு பார்வதி தேவியாக உருமாறி எம்பெருமான் ஈசனுக்கு அருகில் சென்றபோது ஒரு கசப்பான சுவையை உணர்ந்தார் சிவபெருமான். தன்னை நோக்கி வந்தவள் பார்வதி அல்ல என்பதை அறிந்து தன் சூலாயுதத்தால் ஆடியை அழிக்க நினைத்தார் ஈசன். அப்போது சூலாயுதத்திலிருந்து வெளிப்பட்ட தீப்பொறியானது ஆடியை புனிதமடைய செய்தது. ஆடி உடனே சிவபெருமானை வணங்கி, ஒரு நிமிடமாவது தங்களுடைய அன்பான கடைக்கண் பார்வை என் மீது பட வேண்டும் என்பதற்காகவே இவ்வாறு நடந்து கொண்டேன், என்னை மன்னித்தருள வேண்டும் என்று மன்றாடினாள். ஆனால் எம்பெருமான் ஈசன், என் தேவி இல்லாத சமயம் நீ அவளைப் போல வடிவம் கொண்டு வந்தது மாபெரும் தவறு. எனவே இப்பூ உலகில் கசப்பு சுவையுடைய மரமாக பிறப்பாய் என்று சபித்தார். அவள் விமோசனம் கேட்கவே எம்பெருமான் ஈசன், கவலை வேண்டாம், நீ மரமாகி போனாலும் ஆதிசக்தியின் அருளும் உனக்கு கிட்டும். சக்தியை வழிபடுவது போல் உன்னையும் வழிபடுவார்கள் மக்கள். ஆடியாகிய உன் பெயரிலேயே தமிழ் மாதங்களில் ஒரு மாதம் பூலோகத்தில் அழைக்கப்படும். அந்த வேளையில் நீ கசப்பு குணம் கொண்ட மரமாக இருந்து மக்களுக்கு நல்லதை செய்வாய் என்று அருளினார் எம்பெருமான் ஈசன். ஆடி என்ற தேவலோகத்து பெண்தான் பூலோகத்தில் வேப்ப மரமாக திகழ்கிறாள். ஈசனின் சாபமே அவளுக்கு வரமாக மாறியது. தெய்வாம்சம் பொருந்திய வேம்பு ஆதிசக்தியின் அம்சமாக உள்ளது. நோய்கள் பலவற்றை குணமாக்கும் சக்தி கொண்டவளாக திகழ்ந்தாள் அந்த தேவகுல மங்கை. ஆடி மாதம் பிறந்ததும் தட்சிணாயனம் ஆரம்பமாகிறது. உயிர்களை காக்கும் சூரியன் தன் பயண திசையை இம்மாதத்திலிருந்து தான் தெற்கு திசை நோக்கி மாற்றிக்கொள்கிறார். ஆடி முதல் மார்கழி மாதம் வரை 6 மாதம் தட்சிணாயனம். இதுவே தேவர்களின் இரவு நேரமாகும். இந்த மாதத்தில்தான் சந்திரனின் வீடான கடகராசியில் சூரியன் சஞ்சாரம் செய்கிறார். இந்த ஆடி மாதத்தில் புதிதாக திருமணமான தம்பதியினரை அவரது பெற்றோர்கள் பிறந்த வீட்டிற்கு அழைத்து வந்து விருந்து வைப்பார்கள். முதல் ஆடி, நடு ஆடி, கடைசி ஆடி என மூன்று ஆடிக்கும் விருந்து களை கட்டும். இந்த ஆடி மாதத்தில்தான் செவ்வாய், வெள்ளி, ஞாயிறு ஆகிய 3 தினங்களில் அம்மன் ஆலயங்களில் பக்தர்கள் கூட்டம் நிரம்பி வழிகின்றது. ஆடி மாதத்தை அம்மன் கோவில்களுக்கு சென்று உற்சாகமாக கொண்டாடுங்கள், வழிபடுங்கள். வேண்டும் வரங்களை அம்மனிடம் பெற்று மகிழ்ச்சியோடு இருங்கள். வேப்ப மரமானது நகர்ப்புறங்களை விட கிராமப்புறங்களிலும் சாலையோரங்களிலும் அதிக அளவு மிகுந்து காணப்படுகின்றது. இந்த மரமானது குளிர்ச்சியை தரக்கூடியதால் வெயிலின் தாக்கத்திலிருந்து நம்மை பாதுகாக்க உதவுகின்றது. என்ன நேயர்களே, இக்காணொளி பிடித்திருந்ததா? அனைவரும் இக்காணொளியினை ரசித்து கேட்டிருப்பீர்கள் என்று நினைக்கின்றேன். இக்காணொளி தாங்கள் கேட்டதோடு மட்டுமல்லாமல் மற்றவர்களுக்கும் பகிர்ந்து அவர்களுக்கும் வேப்ப மரம் உருவான வரலாற்று கதையினை அறிந்து கொள்ளட்டுமே. இந்த காணொளியினை முழுமையாக கேட்ட அனைவருக்கும் மிக்க நன்றி, வணக்கம். மீண்டும் நாம் வேறொரு காணொளியில் சந்திப்போம். நன்றி.